சிம்மம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த ஒரு நாள்ல சிம்மம் ராசிக்காரங்களாகிய நீங்க எழுந்த உடனே நான் சோர்வடையக்கூடாது, நான் சோர்வடையக்கூடாது அப்படின்னு உங்களுடைய மனசு ஒரு பக்கம் சொல்லும். இருந்தாலும் கடந்த சில நாட்களா உங்களை யாரோ மதிக்காத எதிரி போல உங்களுடைய திறமையை லைட்டா எடுத்த மாதிரி ஒரு உணர்வானது உங்களுக்கு இல்ல இருக்கும். மதிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு இல்லாம இருக்கும். பேரும் புகழும் முன்காலத்துல உங்களுக்கு இருக்கும். ஆனா கடந்த சில நாட்களா, கடந்த சில வாரங்களா உங்களுக்குள்ள இருந்த அந்த பேரும் புகழும் உங்களை விட்டு விலகி இருக்கும். இதனால உங்களுடைய மனசுக்குள்ள நம்ம முன்னாடி இருந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும். இதனால உங்களுடைய மனசு எப்பொழுதுமே சோர்வடைந்தது போல உங்களுக்கு தோன்றும். ஆனா சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சிங்கம் போல இருப்பீங்க. யார் என்ன கூறினாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. எல்லாருக்கும் முன்னோடியா இருப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்களே இந்த ஒரு நேரத்துல சோர்வடைந்து இருந்தீங்க அப்படின்னா உங்க கூட பயணிக்கிற அனைவரும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். புரிந்து கொண்டு நீங்க சோர்வடைந்துட்டா உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருமே சோர்வடைந்து விடுவாங்க. முடிந்த அளவுக்கு எழுந்து ஓடுங்க. எழுந்து ஓடி மீண்டும் உங்களுக்கான ஒரு இடத்தை நீங்க பிடிங்க. ராஜா எப்பொழுதுமே தோத்தாலும் அவங்களுடைய இடத்தை பிடிக்காம விட மாட்டாரு. அது போலதாங்க நீங்களும் இந்த ஒரு நேரத்துல எவ்வளவு தோல்விகளை நீங்க கண்டாலும் அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாது, அஞ்சக்கூடாது. அது பண தோல்வியாக இருக்கட்டும், இடத்தோல்வியாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்பிக்கை துரோகமாக கூட இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை படுத்து நீங்க பயப்படவே கூடாது. எந்த விதமான பதற்றமும் இல்லாம மீண்டும் எழுந்து ஓடுங்க. நிச்சயமா எழுந்து ஓடுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க இந்த ஒரு நேரத்துல உணர்ந்துக்கிடணும். இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடிய உணர்வு மாறப்போகக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். இத்தனை நாள் உங்களுடைய மனதிற்குள் இருந்த சில கேள்விகளுக்கு இந்த ஒரு நாளில் நிச்சயமாக பதில் கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல சிம்மம் ராசிக்காரங்களுடைய கிரக நிலையை பொறுத்தளவுக்கு சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி மகரத்திலும், சந்திரன் காலையில கன்னி மாலை துலாமிலும், செவ்வாய் பகவான் செயல் சக்தி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய பொறுமையை இந்த ஒரு நாள்ல சோதிப்பார். குரு பகவான் மறைமுக ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஆனா ராகு கேது அகங்காரத்தையும் உங்களுக்கு கொடுப்பார். அதே நேரத்துல அனுபவத்தையும் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல கற்றுக் கொடுப்பார். எனவே இந்த ஒரு அகங்காரமும் அனுபவத்தையும் நீங்க எப்படி பயன்படுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அமையும். இதனுடைய அர்த்தம் அப்படிங்கிறது அகம்பாவம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. ஆனா இது உங்க கூடயே பிறந்தது. எந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரியாம சில வார்த்தைகளை நீங்க பேசிடுவீங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த ஒரு நாள்ல நிச்சயமா ஏற்படும். அமைதியான தைரியமானது உங்களுக்குள்ள வேண்டும். உங்களுடைய தைரியத்தை வெளியில காட்டணும் கிடையாது. நீங்க உங்களுடைய உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளலாம். யார் ஏதாவது கூறினாலும் அவங்க கூட சண்டை போடாம அவங்களை எப்படி நம்ம வாழ்க்கையில வெல்ல முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க இந்த ஒரு நாள்ல புரிந்து அதன்படி நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். சிம்மம் ராசிக்காரங்களின் இன்றைய ஒரு மனநிலையை பொறுத்தளவுக்கு வெளியில நீங்க தைரியமா இருப்பீங்க, ஆனா உள்ளுக்குள்ள சுய சந்தேகமானது உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். நான் சரியா தான் போகிறேன்னா, முன்ன மாதிரி நான் வந்து இருக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்க என்னதான் வெளியில மற்றவங்களுக்கு தைரியமா தெரிவிங்க, எப்பொழுதுமே சிம்மம் ராசிக்காரங்க அப்படின்னா நீங்க எடுக்கிற முடிவாக இருக்கட்டும் அனைத்திலும் நீங்க தைரியமா தான் இருப்பீங்க. இருந்தாலும் முந்தைய காலங்கள்ல இருந்த அந்த தைரியமானது உங்களுக்குள்ள இப்பொழுது இருக்காது. அது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பட்ட அடிகள் அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அடிபட்டு வந்திருப்பீங்க. அடிபட்டு இந்த ஒரு நேரத்துல என்ன பண்ண அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல வெளியே பார்க்குற அனைவருமே உங்களுடைய தைரியத்துடன் இருக்காம்பா அப்படின்னு உங்களை பார்த்து நினைப்பாங்க. ஆனா உங்களுடைய உள்ளுக்குள்ள சுய சந்தேகமானது இருக்கும். நான் எடுக்கிற முடிவு எனக்கு சரியா இருக்குமா, அது சரியான பாதையில தான் போதா, இந்த ஒரு முடிவை நம்ம எடுக்கிறதுனால என்னோட எதிர்காலம் என்ன ஆகுறது அப்படின்னு நீங்க நிறைய யோசிப்பீங்க. இதனால என்னுடைய பிரச்சனை பின்னால இந்த ஒரு செயலை செய்யறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நிறைய யோசித்து உங்களை நீங்களே குழப்பிக் கொள்வீங்க. எனவே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சந்தேக புத்தியை மட்டும் இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு நீங்க அகற்றி விடணும். அப்படி அகற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய மதிப்பானது இன்னும் உங்களுக்கு கூட ஆரம்பிக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியவே புரியாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் நீங்க பழைய இடத்துக்கு வந்து விடுவீங்க. உங்களுடைய மதிப்பு குறையல அப்படிங்கிறது உங்களை நீங்களே உணரணும். அது சோதிக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கு. மதிப்புங்கிறது உங்களுக்கு குறையல, அது இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய மதிப்பு சரியா இருக்கா அப்படிங்கிறது சோதிக்கப்படுது. நீங்க தைரியமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பு உங்களை விட்டு இந்த ஒரு நேரத்தில் விலகாம இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களுடைய தைரியத்தை நீங்க வெளியில மட்டுமல்லாம உங்களுடைய உள்ளுக்குள்ளும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் நிச்சயமா ஏற்படும். வேலை செய்து கொண்டிருக்கிற சிம்மம் ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேலதிகாரி உங்களை இந்த ஒரு நாள்ல கவனிப்பாங்க. உங்களுடைய சொல் ஒரு முக்கியமான ஒரு சொல்லா இருக்கும். எனவே எந்த விதமான சொல்லை நீங்க சொன்னாலும் அதை நீங்க பொறுமையுடன் சொல்லுங்க. அது மிக பெரிய அளவுல முக்கியத்துவத்தை ஏற்படுத்தும் இந்த ஒரு நாள்ல. அது மேலதிகாரியிடம் பேசினாலும் சரி, உங்க கூட இருக்கிற நபர்களிடம் சண்டை போட்டாலும், அவர்களுடன் ஏதாவது பேச்சுவார்த்தைகள் ஏற்பட்டாலும் அவர்களிடம் நீங்க பேசும் பொழுது ஒரு வார்த்தை பேசினாலும் சரியா பேசுங்க. தேவையில்லாம நீங்க பேசக்கூடாது. ஒரு வார்த்தை பேசினாலும் அவங்களால திருப்பி பேச முடியாத அளவுக்கு நீங்க பேசும் பொழுது உங்க கூட அவங்க இதுக்கப்புறம் வாக்குவாதத்துல ஈடுபடவே மாட்டாங்க. எனவே முடிந்த அளவுக்கு இதெல்லாம் நீங்க யோசித்து பேசணும். இன்று நீங்க சத்தம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் போதும். சத்தம் காட்டிக்கொண்டு தேவையில்லாத மற்றவங்களை பத்தி குறை கூறிக்கொண்டு தேவையில்லாத வாக்குவாதங்களில் நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அந்த வேலையிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக ஏற்படும். எனவே முடிந்த அளவுக்கு இந்த ஒரு நாள்ல சத்தம் இல்லாம நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு வேலை இடத்துல இருந்து பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பெரிய ஒரு நன்மைகள் இந்த ஒரு நாள்ல ஏற்படும். தொழில் விஷயத்தை பொறுத்த அளவுக்கு அரசு வேலையாக இருந்தாலும் சரி, நிர்வாகமாக இருந்தாலும் சரி, தலைமை தொடர்பான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இது அனைத்திலும் இருந்து உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல நன்மைகள் மட்டுமே தான் நடக்கும். எந்த விதமான தீமைகளும் உங்களை தேடி வராது. பழைய ஆவணங்கள், பேப்பர்கள், அது சம்பந்தமான வேலைகள் முடிவதற்கான நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும்.
நீங்களும் நீண்ட காலமா ஏதாவது ஒரு சொத்தை வந்து விற்கணும், இல்லைன்னா ஒரு சொத்து வந்து வாங்கணும் அப்படின்னு சில ஆவணங்களை உங்க வீட்டுக்குள்ள எங்கேயாவது வைத்திருப்பீங்க. அது கிடைக்காம அதை தேடி அலைஞ்சிருப்பீங்க. முன்னோர் காலங்களில் இதை நீங்க பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல நிச்சயமா அந்த பழைய ஆவணங்களும் பழைய பேப்பரும் உங்களுக்கான உங்களை தேடி வரும். இதனால அந்த ஒரு வேலையானது இந்த ஒரு நேரத்தில் நீங்க செய்து முடிப்பீங்க. இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஈகோவால் உங்களுடைய முடிவை நீங்க எடுக்கக்கூடாது. மற்றவன் அந்த ஒரு முடிவை எடுக்கான் அப்படின்னு அவனுக்கு போட்டிக்கு போட்டின்னு நீங்க தேவையில்லாத முடிவுகளை இந்த ஒரு நாளில் எடுக்கக்கூடாது. அதுவும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அந்த முடிவுகளை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே முடிந்த அளவுக்கு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய ஈகோவை பொறுத்து நீங்க எந்த விதமான செயல்களிலும் ஈடுபடாமல் இருப்பதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று நீங்க அடக்கமா நடந்தது நாளை உங்களுக்கு உயர்வா நிறுத்தும். இந்த ஒரு நாள்ல நீங்க மட்டும் அடக்கமா இருந்து பாருங்க, நிச்சயமா நாளைய நாள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் உயர்வாக்கி காட்டும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பண நிலையை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல பணத்தை பொறுத்தளவுக்கு தாமதமாக வரும். ஆனா அதற்கு மறுப்பு இருக்காது. ஆனா பணமானது வரும், சீராக வரும். ஆனா உடனே வராது, உடனே கிடைக்காது. பொறுமையாகத்தான் உங்களுடைய கையில வந்து தங்கும். ஆனா எந்த விதமான மறுப்பும் இல்லாம உங்களை தேடி வரும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு பெருமை காட்டி நீங்க செலவு செய்யக்கூடாது. மற்றவங்க பார்க்கணும், மற்றவங்க வந்து நம்மளை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு மற்றவங்களுக்காண்டி இந்த ஒரு நாள்ல நீங்க செலவு செய்யக்கூடாது. யாரையும் போட்டி போட வேண்டாம். யாரையும் போட்டி போடாம உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு நீங்க போங்க. உங்களுடைய பாதையில நீங்க சென்று கொண்டே இருங்க. நிச்சயமா உங்களுக்கான ஒரு உயர்வானது கிடைக்கும். மற்றவன் அது பண்றான், நானும் அது பண்ணணும் அப்படி இப்படின்னு நீங்க தேவையில்லாத செலவுகளை உங்களுக்குள்ள நீங்க இழுத்து வைத்துக் கொள்ளாதீங்க. அப்படி இழுத்து வைத்துக் கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமா பெரிய அளவுல ஒரு கடன் பிரச்சனையில நீங்க சிக்குவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு நீண்ட கால திட்டம் போட ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், முயற்சிகளாக இருக்கட்டும். நீண்ட காலமா ஏதாவது ஒரு முயற்சி செய்ய போறீங்க அப்படின்னா அதற்கான ஒரு திட்டத்தை இந்த ஒரு நாள்ல தீட்டி செயல்படுத்துங்க. நிச்சயமா அது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். குடும்பத்துல உங்களுடைய வார்த்தைகள் இந்த ஒரு நாள்ல கனமா இருக்கும். அதனால மென்மை காட்டின உடனே மாறும். பொறுமையுடன் பேசி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய குடும்பம் உங்களுடைய பேச்சை இந்த ஒரு நேரத்துல கேட்பாங்க. காதல்ல அதிகார உணர்ச்சி உங்களுக்கு குறைக்கணும். சமநிலை வந்தா உறவானது வலுப்படும். எனவே ஒருவருக்கொருவர் புரிந்துக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய உறவு வண்ணும் வலுப்படும். இன்று குரல் அல்ல, கருணை பேசக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுடைய காதல் இருக்கும். இன்று நீங்க கூற வேண்டிய மந்திரம் சூரிய பகவானுடைய அருள் கிடைப்பதற்காக இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். கிராம் கிரீம் கிரௌம் சூர்யாய நம அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 12 முறைகள் நீங்க கூறுங்க. காலையில சூரியன் உதிக்கின்ற அந்த ஒரு நேரத்துல கூறுங்க. இல்லைன்னா சூரியன் மறைகின்ற அந்த ஒரு நேரத்துல சூரிய பகவானை பார்த்து கூறினாலும் சரி, இல்லைன்னா பூஜை அறையில அமர்ந்து ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க கூறினாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய தன்னம்பிக்கை உயர்த்தப்படும். மரியாதை உங்களுக்கு திரும்ப வரும். தடைகள் எதுவாக இருந்தாலும் அதை உங்களால உடைக்க முடியும். அப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மந்திரமாக நிச்சயமாக இந்த ஒரு மந்திரமானது இருக்கும். எனவே தவறாம இதை நீங்க செய்து பாருங்க. இந்த ஒரு நாள்ல சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்களை அடக்குவதற்கான நாளாக இருக்காது, உங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு நாளாக இருக்கும்.
இன்று அமைதியாக நீங்க இருந்தீங்கன்னா நாளை மேடை உங்களுக்கே சொந்தமாகும். பழைய நிலைமைக்கு உங்களால செல்ல முடியும். எனவே முடிந்த அளவுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுடைய அமைதியை மட்டும் நீங்க மேம்படுத்துங்க. நிச்சயமா அது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கி காட்டும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற ராசி பலன் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.